பிஜேபி உங்கள் கட்சியை அழித்து என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கான். அந்த பிஜேபியோட கொள்கைக்கு எதிராக நீங்கள் போராடல. இந்த திருப்பரங்குன்றத்தை இன்றைக்கி அயோத்தி மாதிரி மாற்றுறதுக்கான முயற்சி பண்ணுறான். அது காங்கிரஸ் என்னத்தை போராடுச்சு? இவர் அங்கே இதை சொன்னார், இங்கே இதை சொன்னார், இதை புரணி பேசுகிறது போல் அதை பேசிக்கிட்டு அதை வந்து சமூகத்தில் பேசும் பொருளாக்கி அது பின்னாடி மக்கள் போகிறது இருக்குல்ல, இதெல்லாம் சீன்னு காரி துப்பிட்டு ஒதுக்கிட்டு போயிடணும். இது ஒரு நாட்டில் வந்து அரசியல் கட்சி தலைவர் பேசுகிற பிரச்சனையாது.
ஒரு மாபெரும் தலைவரை கொச்சைப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்போ இது ஒரு பாசிச மனநிலை. அப்படி தான் காமராஜருக்கு எதிரான கருத்தும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறது ஒரு பாசிச மனநிலை தான். பெரியாருக்கு எதிரான கருத்தும் பேசக்கூடாதுன்னு சொல்கிறது ஒரு பாசிச மனநிலை தான். சீமான் பேசுகிற மாதிரி, ஹெச்ராஜா பேசுகிற மாதிரி அவதூறும் பொய் தான் பேசக்கூடாது. ஒரு தலைவரை பற்றி அவதூறு பொய் பேசக்கூடாது.
ம்
அதே சமயம் சரி, இந்த விவாதத்தின் முடிவில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
ம் ம்
இந்த விவாதம் எப்படியோ ஒரு வாரம் நடக்குதுன்னு வைங்க. இப்போ இந்த ஒரு வாரத்தில் என்ன ஆகுன்னா மக்களோட உண்மையான பிரச்சனைகள்லாம் பின்னுக்கு போயிடும். இந்த விவாதமே முழுமையாக கவனம் பெறும். அதை மாறி மாறி பேசுறது அப்படின்னா இது பைசா காசுக்கு மக்களுக்கு பயன்பெறாத ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிட்டு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
ரெண்டு நாட்களாக kamarajar ஏசி பயன்படுத்தினாங்கிறது திருச்சி சிவா பேச போய் அது ஒரு பேசிய பெரும்பாக இருக்கிறது. பெரும்பாலானவர்கள் பயங்கரமாக திமுக அட்டாக் பண்ணி பேச ஆரம்பிச்சிருக்காங்க. காங்கிரஸ் குறிப்பாக வேலுச்சாமி அவர்கள் கூடுதலாக கொந்தளித்துக் கொண்டிருக்கிறார். கூட்டணிகளே ஒரு சலசலப்பு ஏற்படுத்த ஒரு தோற்றம் ஏற்பட்டிருக்கிறது. எப்படி சார் பார்க்குறீங்க?
அதாவது இந்த kamarajar தொடர்பாக எம்பி திருச்சி சிவா அவர்கள் பேசிய ஒரு புறம் இருக்கட்டும், ஆனால் இந்த பேச்சு இவ்வளவு தூரம் விவாத பொருளாக மாறுகின்ற ஒரு அரசியல் சூழல் இருக்கு பாருங்க, அதுதான் பேசப்பட வேண்டிய ஒரு பிரச்சனை பார்க்குறேன்.
ம்
இப்போ காமராஜருக்கு ஏசி இருந்தா என்ன, இல்லாமல் என்ன? ஏசி இல்லாமல் அவர் தூங்கினா என்ன, ஏசி இருந்து தூங்கினா என்ன? இது ஒரு பிரச்சனையா நாட்டில்?
ம்
ஏசி அவர் வச்சுருந்தா என்ன பிரச்சனைன்னு கேட்குறோம்.
ம்
ஒன்றும் கிடையாது. ஒரு தலைவர் ஏசி வச்சுக்கிற கூடாதா?
ம் ம்
இன்னைக்கு காரில் போகிறது, இன்றைக்கி ஒரு காரில் போகிறாரு அப்படின்னு அந்த காரை வந்து எடுத்து போடுறாங்க. அந்த கார் காரில் போனால் என்ன பிரச்சனை? இது இது எல்லா மனிதர்களும் வந்து ஏசி வச்சுக்கிறணும், கார் வச்சுக்கிறணும், நல்லா சாப்பிட்ணும், நல்ல வசதியான வீட்டில் குடியிருக்கணும் அப்படின்றதான எல்லாரோட ஆசை.
ம்
எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும் அப்படின்றது தான். அதனால் இது ஒரு பிரச்சனையே கிடையாது. ஆனால் இந்த பிரச்சனை எப்படி ஊதி பெருக்கப்படுது அப்படின்றதுல ரெண்டு விஷயம். ஒன்று வந்து முதல் விஷயம், ஒரு கருத்தை எந்த கருத்தை யார் எப்படி சொல்லணும்னு சொல்லி சமூகம் தீர்மானிக்கிறது இருக்குல்ல, அது ஒரு அபாயகரமான ஒரு பிரச்சனை. கருத்தே சொல்ல முடியாமல், இவரை பற்றி கருத்து சொல்ல முடியாது, அவரை பற்றி கருத்து சொல்ல முடியாது, அப்படி இருக்க ஒரு நிலைமை மிக மோசமான ஒரு சூழல். ரெண்டாவது, உண்மையான பிரச்சனையிலிருந்து திசை திருப்புவதற்காக வேறு பிரச்சனையை வந்து தீவிரப்படுத்தி விவாதப்படுத்துறது அப்படின்றது ரெண்டாவது பிரச்சனை. அதில் முக்கியமாக இந்த யூடியூபர்ஸ்ன்னு கொஞ்சம் பேர் இன்றைக்கி அரசியல் சர்க்கிளில் டிவி டிபேட் எல்லாம் வர்றதில் அவர்கள் ஏதோ புது அரசியல் ட்ரெண்டை தீர்மானிக்கிற மாதிரி சவுக்கு சங்கர் மாதிரி ஆட்கள் வந்து தீர்மானிக்கிறத நோக்கி போகுது. இது ரொம்ப பேராபத்தானது அப்படின்றதான் முதல் விஷயம். ஒரு கருத்தை திருச்சி சிவாவோ அல்லது திருச்சி வேலுசாமியோ வேறு யாரோ நாஞ்சில் சம்பத்தோ யார் வேண்டுமானாலும் ஒரு கருத்தை சொல்வதற்கு உரிமை இருக்கிறது. தவறான கருத்தை கூட சொல்வதற்கு அவருக்கு உரிமை இருக்கிறது.
ம் ம்
அப்படி தான் ஒரு சொசைட்டியை நம்ம பார்க்க முடியும். ஒரு ஃப்ரீ சொசைட்டி, அரசியல் சட்டப்படியான ஒரு நாட்டில் ஒரு கருத்தை சொன்னால் எந்த கருத்தை வேணாலும் இங்கே சொல்லலாம். நான் சரி என்று நம்பும் எந்த கருத்தை வேணாலும் இந்த சமூகத்தில் சொல்லலாம். சொல்வதற்கான எதிர்வினை அறிவுபூர்வமாக ஆதாரபூர்வமாக வருமே தவிர ஒரு வன்முறையாகவோ மிரட்டலாகவோ நீ எப்படி சொல்ல போச்சு என்பதாகவோ வராது. அப்படின்னு இருந்தால் தான் அது ஒரு நல்ல சமூகம். திருச்சி சிவா ஒரு கருத்து பேசுகிறாரு, அவருக்கு தெரிஞ்ச கருத்தை சொல்கிறாரு, அது தவறுன்னா தவறுன்னு சொல்லிட்டு போயிரு, அவ்வளோதான்.
ம்
அதை தொடர்ந்து விவாதப்படுத்துவதற்கோ பேசுவதற்கோ அவ்வளோ முக்கியமான பிரச்சனை அது கிடையாது. சரி, இந்த விவாதத்தின் முடிவில் நீங்கள் என்ன செய்ய போகிறீங்க?
ம் ம்
இந்த விவாதம் எப்படியோ ஒரு வாரம் நடக்குதுன்னு வைங்க. இப்போ இந்த ஒரு வாரத்தில் என்ன ஆகுன்னா மக்களோட உண்மையான பிரச்சனைகள்லாம் பின்னுக்கு போயிடும். இந்த விவாதமே முழுமையாக கவனம் பெறும். அதை மாறி மாறி பேசுகிறது அப்படின்னா இது பைசா காசுக்கு மக்களுக்கு பயன்பெறாத ஒரு பிரச்சனையை எடுத்துக்கிட்டு மணிக்கணக்கில் அதை விவாதிக்கிறது என்பதால் யாருக்கு என்ன பயன் சொல்லுங்கள்? ஒன்றுமே கிடையாது. அப்போ ஒன்றும் இல்லாத பிரச்சனையை ஊதி பெருக்கி அப்படி பேசுகிறது அப்படின்றதுல ரெண்டு, ஒன்று வந்து இந்த கருத்தையே சொல்லக்கூடாதுன்றது. பிஜேபியோட சிந்தனை தீவிரமாக வளர்கிற போது தான் சமூகத்தில் நீ கடவுளை விமர்சனம் பண்ணி பேசக்கூடாது, மதத்தை விமர்சனம் பண்ணி பேசக்கூடாது, இந்த தலைவரை விமர்சனம் பண்ணி பேசக்கூடாது, நீ வந்து இராணுவத்தை விமர்சனம் பண்ணக்கூடாது, போரை விமர்சனம் பண்ணக்கூடாது, மோடியை விமர்சனம் பண்ணக்கூடாது, மோடியை விமர்சனம் பண்ணால் நாட்டையே விமர்சனம் பண்ணுறது, இப்படி பல்வேறு கருத்துக்கள் அவங்க தான் வந்து ஒரு பாசிச சிந்தனையிலேருந்து முன் வைக்கிறாங்க. நீங்கள் பகல்காம் பிரச்சனை இருக்குது, யாராலும் அதை அது தொடர்பான விமர்சனங்களை வைக்க முடிஞ்சா வச்சால பூரா பிடிச்சி உள்ளே போடுறாங்க.
ம் ம்
இப்போ இது ஒரு பாசிச மனநிலை. அப்படி தான் காமராஜருக்கு எதிரான கருத்தும் பேசக்கூடாது அப்படின்னு சொல்கிறது ஒரு பாசிச மனநிலை தான். பெரியாருக்கு எதிரான கருத்தும் பேசக்கூடாதுன்னு சொல்கிறது ஒரு பாசிச மனநிலை தான். பெரியார் மீதும் நீங்கள் சரியான விமர்சனங்களை முன் வைக்கலாம். அந்த பெரியார் மீதான விமர்சனம் பெரியார் மட்டும் இல்லை, காரல் மார்க்ஸ் மீது முன் வைக்கலாம், லெனின் மீது முன் வைக்கலாம், யார் மீது வேண்டுமானால் விமான விமர்சனங்களை முன்வைக்கலாம். அது இந்த சமூகத்தில் ஆரோக்கியமான விவாதமாக முன்வைக்கப்படணும் அப்படின்னு தான் நம்ம சொல்கிறோமே ஒழிய, சீமான் பேசுகிற மாதிரி ஹெச்ராஜா பேசுகிற மாதிரி அவதூறும் பொய் தான் பேசக்கூடாது. ஒரு தலைவரை பற்றி அவதூறு பொய் பேசக்கூடாது.
ம்
அதே சமயம் உண்மையான விமர்சனங்களை அவர்கள் கொள்கை மீதான விமர்சனங்களை வைக்கணும். இப்போ விவாதம் உண்மையிலே எப்படி இருந்திருக்கணும்? காங்கிரஸோட கொள்கை, காமராஜரோட கொள்கை, காங்கிரஸோட கொள்கை சரியா, திமுக கொள்கை சரியா, பிஜேபியோட கொள்கை சரியா, கம்யூனிஸ்ட் கட்சிகளோட கொள்கைகள் சரியா, மார்க்சியம் சரியா, முதலாளித்துவம் சரியா, சோசலிசம் சரியா, இல்லை இங்கே இவங்க இங்கே இங்கே இருக்கக்கூடிய பிஜேபி முன்வைக்கக்கூடிய அந்த மத அடிப்படை மத அடிப்படைவாதம் அப்படின்ற கான்செப்ட் சரியா, இல்லை மற்ற கட்சிகள் முன்வைக்கிறாங்களே இது சரியா, இந்தியாவில் அமுல்படுத்துகிற பொருளாதார கொள்கை தாராளவாதம்ன்றது சரியா, இல்லை சோசலிசம் தான் சரியா, அரசியல் சட்டத்தில் இதுதான் சொல்லப்பட்டிருக்கு, எப்படி செய்யணும், இப்படியான விவாதங்கள் சமூகத்தில் நடந்தால் அது பரவாயில்லை. ஆனால் அப்படி நடக்காமல் இவர் அங்கே இதை சொன்னார், இங்கே இதை சொன்னார், இதை புரணி பேசுகிறது போல் அதை பேசிக்கிட்டு அதை வந்து சமூகத்தில் பேசும் பொருளாக்கி அது பின்னாடி மக்கள் போகிறது இருக்குல்ல, இதெல்லாம் சீன்னு காரி துப்பிட்டு ஒதுக்கிட்டு போயிடணும். இது ஒரு நாட்டில் வந்து அரசியல் கட்சி தலைவர் பேசுகிற பிரச்சனையாது. kamarajar ஏசியில் தூங்குனான்னா கலைஞர்கிட்ட என்ன சொல்லியிருந்தா இன்றைக்கி அது என்ன ரெலவெண்ட்டு? ஒன்றும் கிடையாது. சரிங்களா? அவர் அதுக்கு சொல்லிட்டார். சொன்ன பிறகு அதை வந்து தீவிரமாக அதை கொண்டு போகிறது அப்படின்னா அது உள்நோக்கத்தோடு இருக்கிறதா அது.
இல்லை, அது கோ அது கோபனாவும் குறிப்பிட்டிருக்காரு, தமிழருவிமணியினுடைய ஆடியோ வெளிவந்திருக்குது.
ஆமாம்,
அது உரிய உண்மை ஆயிடுச்சு, ஃபேக்ட் செக் பண்ணிட்டாங்களே, அப்புறமா அது பேசும்போது என்னன்னு இருக்குல்ல.
அது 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 முடிஞ்சிருச்சுங்க. அது அதான் சொல்கிறேன் நான். தவறாக சொல்லியிருந்தாலும் ஏசி மட்டும் இல்லை, இன்னொரு கலைஞர்கிட்ட வந்து அவர் நாட்டை காப்பாற்றுன்னு சொன்னார் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படி சொன்னாரா இல்லையான்னு சொல்லி அது ரெண்டு தரப்பு கருத்து சொன்னால் அது முடிஞ்சு போச்சு.
ம்
அது அதுக்கு மேலே விவாதிக்கிறதுக்கு இந்த நாட்டுக்கு முக்கியத்துவம் இல்லாத பிரச்சனைன்னு நான் சொல்கிறேன்.
ம்
முக்கியமான பிரச்சனையில் தீவிரமாக விவாதிங்க. உதாரணத்துக்கு நகரமயமாதல் இந்த நாட்டில் தீவிரமாக ஆகிக்கிட்டு இருக்கு.
ம்
கிராமங்கள்லாம் வந்து கடுமையான ஒரு நெருக்கடியில் இருக்குது.
ம்
அப்போ பொருளாதார வளர்ச்சி கூட சில நகரங்களை மையப்படுத்தி தான் இருக்குது. சென்னையில் அப்படி வளர்ச்சி இருக்குது, தென் மாவட்டங்களில் ஏன் வளர்ச்சி இல்லை? இது சம்பந்தமாக விவாதம் என்னைக்கால் சமூகத்தில் நடந்திருக்கா? பல நாள் தீவிரமாக நடந்திருக்கா சொல்லுங்கள்.
ம்
இதே போல் ஆயிரம் பிரச்சனை இருக்குது. இன்றைக்கி வந்து காடு எவ்வளவு இருக்கணும், நீர் நிலத்தடி நீர் மட்டும் குறைஞ்சிக்கிட்டே போகுது. இப்போ பாருங்கள், ஜூலை மாதத்தில் இந்தியாவிலே அதிக வெயில் மதுரையில் அடிக்குது.
ம் ம்
இது எதனால் நடந்துச்சு, எப்படி இது ஆச்சு, இதற்கு இதற்கு விவாதம் நடக்கணுமா இல்லையா? நம்ம வாழ்க்கை தொடர்பானது அதானே. எத்தனை கோடி பேருக்கு இங்கே வேலை கிடையாது சொல்லுங்கள்? வேலை எத்தனை பேருக்கு இருக்குது? இப்போ வேலை வாய்ப்பு கிடையாது, வா மக்கள் வாழவே முடியாமல் நிலையில் இருக்காங்க. இன்றைக்கி ஜொமோட்டோ இதிலெல்லாம் வேலை பார்க்குற பையங்களுக்கு என்ன வாழ்க்கை எதிர்காலம் இருக்குது சொல்லுங்கள்? ஏதாவது சமூக பாதுகாப்பு இருக்கா? சட்ட பாதுகாப்பு இருக்கா? ஜவுளி கடையில் வேலை பார்க்குறவங்க, ஆட்டோ தொழிலாளி, இவங்கெல்லாம் இறந்துட்டாங்கன்னா அவங்க குடும்பம் என்ன ஆகும்? இப்போ கோடிக்கணக்கான தொழில், கிட்டத்தட்ட ஐம்பது கோடி தொழிலாளர்கள் இந்த நாட்டில் பாதுகாப்பு இல்லாமல் இருக்காங்க. அவங்களுக்கு குறைந்தபட்ச கூலி கூட கிடையாது. இந்த பிரச்சனை என்னைக்காலும் தீவிர விவாதத்துக்கு வந்திருக்கா?
ஆனால்
விவசாயிகள் பிரச்சனை விவாதத்துக்கு வந்திருக்கா?
ஆனால் அந்த பிரச்சனைக்காக காங்கிரஸ் வீதிக்கு வந்துருச்சே.
ஆ அதான் நான் கேட்குறேன். நீங்கள் வந்து எந்த பிரச்சனைக்கு தீவிரமாக வீதிக்கு வரணுமோ அந்த பிரச்சனையை விட்டு இல்லாத ஒரு பிரச்சனை, தேவையில்லாத ஒரு பிரச்சனையை மக்கள்கிட்ட இன்னைக்கு கொண்டு போக வேண்டிய அவசியம் இல்லாத ஒரு பிரச்சனையில் வந்து தீவிரமாக வந்து பேசுகிறதுனா அது உள்நோக்கத்தோடு பேசுகிறதா என்ன? பிஜேபி உங்கள் கட்சியை அழித்து என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்கா. அந்த பிஜேபியோட கொள்கைக்கு எதிராக நீங்கள் போராடல. இந்த திருப்பரங்குன்றத்தை இன்றைக்கி அயோத்தி மாதிரி மாற்றுறதுக்கான முயற்சி பண்ணுறா. அதுக்கு காங்கிரஸ் என்னத்தை போராடுச்சு?
இதுக்கு போராடணுமா? நீ இங்கே வந்து ஒன்றும் இல்லாத பிரச்சனையை எடுத்துக்கிட்டு அதுக்கு போய் வந்து பேசிக்கிட்டு இருக்கணுமா? kamarajar இருந்தாலும் அதை விரும்புவாரா? அதை விட்டு ஓரமாக போயா காமராஜரோ பெரியாரோ யாராக இருந்தாலும் விட்டு என்ன மக்கள் பிரச்சனைன்றதை பேசு அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்
இப்போ பிரச்சனை வந்து முதல் விஷயம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கருத்து சுதந்திரம் அப்படின்றது ஒரு சமூகத்தில் என்ன கருத்தை வேண்டுமானாலும் பேசலாம், எவ்வளோ பெரிய ஆளுக்கு எதிரானாலும் பேசலாம், யாரை வேணாலும் விமர்சிக்கலாம், நாகரிகமாக விமர்சிக்கணும், அவ்வளவுதான் அதில் லிமிட்டேஷன். தவிர அவதூறு பொய் சொல்லக்கூடாது, மற்றபடி கடுமையாக விமர்சிக்கலாம் அப்படின்ற ஒரு சமூகத்தில் இருக்கணும்.
ம் ம்
அதற்கு எதிர்வினை என்பது அதே போல் பதிலுக்கு விமர்சனம் பண்ணுறது. இப்போ கர்நாடகாவில் கமலை சொன்னாங்க பாருங்கள், கமல் ஒரு பட வெளியீட்டு விழாவில் அந்த பாடல் வெளியீட்டு விழாவில் பேசினார்.
ம்
அது வந்து கமல் எப்படி எப்படி பேச போச்சு, தமிழில் தான் கன்னடம் வந்துச்சுன்னு சொல்லிட்டார், அது அவர் கருத்து.
ம்
அதை எப்படி பேச போச்சுன்னு அது ஒரு பெரிய பிரச்சனையாக அங்கே மாற்றுனாங்க. அப்போயே நம்ம அதை பேசணும், இது தேவையில்லாத ஒரு விஷயம், இது பெருசாக பேச வேண்டியதில்லை.
ஆமாம்,
அப்போ மக்களோட மக்கள் அன்றாடம் வாழ முடியாமல் கிடக்குறாங்க. ஜிஹெச்சில் போய் பாருங்கள் எவ்வளோ பிரச்சனை இருக்குன்னு. அங்கே மெஷினரி எல்லாம் இருக்குங்க, ஆனால் அங்கே இயக்கிறதுக்கு ஆள் கிடையாது. அது இருந்தால் பல ஆயிரம் பேர் அதில் வந்து இன்றைக்கி உண்மையிலே வந்து அதனால் பயன்பட்டிருப்பாங்க.
ம் பயன்படும்.
இப்படி உண்மையான பிரச்சனை மக்கள் பிரச்சனை ஆயிரம் இருக்குது. அதை பிஜேபி எப்பயும் சென்சிட்டிவான பிரச்சனை. இப்போ திருப்பரங்குன்றம் பாருங்கள், அந்த மலைக்கு என்ன பேர் வைக்கணும் இப்போ நாட்டில் அது முக்கிய பிரச்சனையா? முருகனுக்கு மாநாடு அது முக்கிய பிரச்சனையா? இப்போ இப்படி நடத்துகிறாங்கல்ல, இதே போலையான ஒரு பிரச்சனை தான் இன்னைக்கு காமராஜரை மையப்படுத்தி காங்கிரஸ் செய்கிற ஒரு கட்டமைப்பு.
ம்
அது சரி கிடையாது. திமுக அதை சில சமயம் அதை அவங்களும் பண்ணுறாங்க, திசை திருப்பதுக்கு பண்ணுறாங்க. அப்போ மொத்தத்தில் எல்லாருமே இந்த உண்மையான மக்கள் பிரச்சனைகள் மக்கள் மத்தியில் விவாதம் வரக்கூடாதுன்றக்காக அதை திசை திருப்புற மாதிரி தான் பல்வேறு விவாதங்கள் நடக்குது. எனவே இந்த விவாதம் தேவையில்லை. ரெண்டாவது, கருத்தை எந்த கருத்தை வேணாலும் யார் வேணாலும் சொல்லலான்றது ஒரு சமூகத்தில் இருக்கணும். அது சுப்ரீம் கோர்ட் ஜட்ஜுக்கு எதிராக விமர்சனம் பண்ண முடியும், பிரசிடென்ட் ஆஃப் இந்தியாவை விமர்சனம் பண்ண முடியும், பிரச பிரதமரை விமர்சனம் பண்ண முடியும், யாரை வேணாலும் விமர்சனம் பண்ணலாம் அப்படின்றது சமூகத்தில் இருக்கணும்.
ம் ம்
அது முக்கியமானது.
ம்
இன்றைக்கி ஒரு கட்சி முடியலாம், அந்த கட்சி எதிர்கட்சியாக வரும்போது அந்த அவங்களுக்கு மேலே அது வரும். ஒன்று. ரெண்டாவது பிரச்சனை வந்து உண்மையான மக்கள் பிரச்சனையும் திசை திருப்புது. நான் சொல்கிறேன், பாராளுமன்றத்தில் கூட சீரியஸான மக்கள் பிரச்சனையும் விவாதிக்கிறது கிடையாது. சட்டப்பேரவையில் என்னைக்கு மக்கள் பிரச்சனை தீவிரமாக விவாதிச்சிருக்காங்க? வெளிநடப்பு பண்ணுறோம், அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு சென்சிட்டிவாக பேசுகிறது தான் இருக்குதே ஒழிய, இன்றைக்கி அது மூன்றாவதாக இது முக் மக்களோட கல்ச்சரே வந்து இந்த பரபரப்பு, புரணி, இப்போ இந்த ஒரு தனிநபரோட அந்தரங்கம், இதை போய் தீவிரமாக பார்க்குறது.
ம்
நெட்லேயே நீங்கள் பாருங்கள், அந்த செய்தி தீவிரமாக பார்ப்பாங்க. ஆனால் உண்மையான தீவிரமான ம மக்களுக்கான கருத்துக்கள், மக்கள் பிரச்சனையை பேசுகிறது அதையும் பார்க்க மாட்டாங்க. இந்த மக்கள் இந்த கண்ணோட்டமே மாறணுன்றவன். ஒரு நடிகர் ஒரு நடிகரும் ஒரு கல்யாணம் பண்ணுறாரு, அதில் ஒரு பிரச்சனை ஆகுதுன்னா அதை போய் கேமரா வச்சு முழுக்க எடுத்து அதை பின்னாடி இருந்து போட்டு அதை எவ்வளோ விவாதப்படுத்துகிறாங்க, அது இந்த நாட்டுக்கு முக்கியமானு கேட்குறாங்க.
அப்போ ஜெயலலிதா அவர்களின் பர்சனல் வாழ்க்கையில் நடந்தது, கலைஞரோட பர்சனல் வாழ்க்கையில் நடந்தது, எம்ஜிஆரோட பர்சனல் வாழ்க்கையில் நடந்தது, இதெல்லாம் இன்றைக்கி தேவையான நாட்டுக்கு. அவங்களோட கொள்கை என்ன, அந்த கொள்கையில் என்ன பிரச்சனை அப்படின்றதான் பேசணும். ஆனால் இன்றைக்கி இந்த யூடியூப்லேயும் டிவி டிபேட்லேயும் நியூஸுக்காக ஏதாவது ஒன்று பண்ணுறதுன்ற முறையில் ஒன்றும் இல்லாத பிரச்சனை இல்லை. சீமான் பேசுகிறதெல்லாம் ஒரு விவாதமாகணுமா? சீமானுக்கு என்ன அரசியல் கருத்து இருக்குது? மாட்டோட போய் நான் அவர் பேசிக்கிட்டு இருக்கேன்றதெல்லாம் ஒரு அரசியல் ரீதியாக அது பேசு பொருளாக மாறுது அப்படின்னா என்ன அரசியல் இங்கே இருக்குன்னு எனக்கு புரியல. ஏதோ இன்றைக்கி கிட்டத்தட்ட அரசியலே வந்து ஒரு பத்து பதினஞ்சு யூடியூபர்ஸ் உட்காந்து மீடியாவிலையும் யூடியூப்லேயும் பேசுகிறது அப்படின்றத யூடியூபர்ஸுக்கு என்ன ஸ்டாண்ட் இருக்குது சொல்லுங்கள். இன்றைக்கி காசு கொடுத்தா எங்கிட்டு பேசுவாங்க, அங்கிட்டு பேசுவாங்க. இப்போ மணி இருக்கார், மணி எல்லா பக்கமும் எப்போ வேணாலும் பேசுகிறாரு. சவுக்கு சங்கர் காசு வாங்கிட்டு யாருக்கு வேணாலும் வேலை பார்க்குறாரு. இப்படி பல யூடியூப் சேனல் பல பேர் காசு கொடுத்தா இயங்குது. ஆனால் இவங்க தான் இன்றைக்கி அரசியலில் தீர்மானிக்கிற மாதிரி உட்காந்துட்டு வந்து இந்த பத்து பதினஞ்சு பேர் பேசிக்கிட்டே கிடக்குறாங்க. ஆனால் உண்மையிலேயே டிவி டிபேட்டுக்கு யாரை கூப்பிடணும், யூடியூப் டிபேட் யாரை கூப்பிடணும்? ஒரு கொள்கை ரீதியாக, கட்சி ரீதியாக மக்களோடு நின்று களத்தில் நின்று போராடி அந்த கட்சி ஸ்டாண்டுக்காக பேசுகிறாங்களே அவங்கள தான் கூப்பிடணும். நாளைக்கு அவங்க ஸ்டாண்ட் மாறினா கேட்கலாம்.
ம் ம்
திமுக கட்சியிலேருந்து கூப்பிட்றீங்க, கம்யூனிஸ்ட்லேருந்து கூப்பிட்றீங்க, ரைட்டு. ஆனால் அவர்கள் ஸ்டாண்ட் மாறு மாறுச்சுன்னா நாளைக்கு கேட்கலாம். யூடியூபர்ஸ் மாறி மாறி பேசுகிறாங்க, அவங்ககிட்ட நீங்கள் கேட்க முடியுமா? ஏன்னாங்க நேற்று நீங்கள் எப்படி பேசுனீங்க, போன வாரம் எப்படி பேசுனீங்க, போன வருஷம் எப்படி பேசுனீங்க அப்படின்னா அவங்க ஸ்டாண்டு மாற்றுறதுக்கு ஏதாவது அவங்களுக்கு பொறுப்பு இருக்கான்னு கேட்குறேன் நான்.
ம்
இப்போ உண்மையிலே யார் மக்களிடம் இருக்கிறார்கள், அரசியல் செய்கிறார்கள், அவர்களை விட்டு ஒரு பொய்யான அடிப்படையில் விவாதம் கட்டமைக்கப்படுகிறது. அப்படி கட்டமைக்கப்படுற ஒரு விவாதம் தான் இன்னைக்கு kamarajar தொடர்பாக வைத்திருக்கிற விவாதம். மற்றபடி அதில் காங்கிரஸ் இது பண்ணுறதுக்கு ஒன்றுமே அதில் கிடையாது. ஜோதிமணியோ திருச்சி வேலுசாமியோ ஓவராக உணர்ச்சி வசப்படுறாங்க. நீங்கள் ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக உணர்ச்சி வசப்படுங்க, போராடுங்க. பிஜேபிக்கு எதிராக உணர்ச்சி வசப்படுங்க, போராடுங்க. மக்கள் டெய்லி சாகுறாங்க, அந்த பிரச்சனைக்கு போராடுங்க. மணல் கொள்ளை நடக்குது, அதுக்கு போய் போராடுங்க. கனிம வள கொள்ளை நடக்குது, விவசாயி வாழ முடியலை, அதுக்கெல்லாம் வாய் திறக்கிறது இல்லை. இங்கே வந்து மட்டும் இந்த பிரச்சனைக்கு தீவிரமாக பேசுகிறது அப்படின்றது என்ன நோக்கன்றது தெரியல. ஆனால் மக்கள் இதெல்லாம் நிராகரிப்பார்கள் அப்படின்னு தான் நான் வந்து பார்க்குறேன். ஒரு ஆரோக்கியமான சமூகமாக இல்லாத வகையில் நம்ம சமூகம் சீரழிஞ்சு போய்கிட்டு இருக்குது. இது ரொம்ப ஆபத்தானது.
நன்றி சார்.
நன்றி.